karuppasamy. ஆமா, காங்கேயம். இது யாரு? கண்ணும் தெரிய மாட்டேங்குது எனக்கு. ஏன் கால் வந்துட்டு வரலாம். காண முடியுமா? முடியாது. மனசே ஒரு நிலைப்படலையே, உன்னை எப்படி கூப்பிட்டு சொல்றது? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்ன? என்ன வர வேணும்னு கேட்டு வாங்கிக்காமா. என்ன வேணும்?
என் பையனுக்கு ப்ரமோஷன் தரேன்.
இவ்வளவு தானே வேலை. கண்ணை முடிக்க பார்ப்போம். இன்னொரு தூரம் அங்கே வர போயிட்டு வா. உன் மகன் பையில கொண்டு போய் மேலதிகாரிட்ட கொடுத்தா அந்த பையில கண்ணாலேயே பார்க்க மாட்டேங்காங்க. புரியுதா? சுமார் 2.5 ஆண்டு காலங்கள் ஆகுது. அது விஷயமா முயற்சி செஞ்சு பேசுவான் வருவான், பேசுவான் வருவான். பணம் வேணாலும் தாரையா எனக்கு பண்ணி கொடுங்கன்னு கேட்ட பிறகு கூட பண்ணலை.
ஆமாங்க.
அதனால அந்த கண்களை என் மகன் ஃபைல் மேல படம் வைக்கிறேன், ப்ரொமோஷனை வாங்கி தரேன். போதுமில்ல உனக்கு? கால் வந்துட்டு வா. karuppasamy, உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். ஊர் உலகமெல்லாம் தீர்த்த குடம் எடுத்து கும்பிடக்கூடிய அம்மா அங்க இருக்கா. நதியிலிருந்து தீர்த்தமெல்லாம் எடுத்து கொண்டு போறாங்களே, அப்படி ஒரு அம்மன் இருக்காளாம்ல அங்க.
எனக்கு தெரியாது சாமி, உங்களுக்கு தான் தெரியும்.
அந்த அம்மாட்ட கேட்டேன், சுமார் 3 ஆண்டு காலங்களாக பிள்ளைகளாலும் பணங்களாலும் மன வருத்தப்பட்டு தொழிலாலும் நஷ்டப்பட்டு மன உடைந்த மகன்னு சொல்லிடுது.
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா. ஒரு காலத்துல முத்துக்கொடை எடுத்து போகக்கூடிய வல்லமையும் பெருமையும் படைத்த நாம் இப்ப அந்த கொடைகளெல்லாம் கிழிந்து போனது மாதிரி வாழ்க்கையே ஒரு திசை மாறிய கப்பலா போய் நிக்கி. இதை தெளிவாக்கி உனக்குள்ள நான் இருந்து வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல மகனே? இந்தாடா கூப்பிடு கேளு.
பேங்க் லோன் அப்ளை பண்ண கிடைக்கல.
அதான் பணங்களாலன்னு ஒரு வார்த்தையை சொன்னேன்.
தொழில் நடத்த முடியல.
15ஆம் தேதி உனக்கு பேங்க் அப்ளை ஆகுது, நடத்திக்கா. தொழிலையும் விருத்தி பண்ணித்தாரேன். நம்ம ரெண்டு தனியாக பேச வேண்டியிருக்கு, அடிச்சு தாரேன். பெங்களூர் பாடர் ஓசூர். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சிங்கம் தளர்ச்சியில் விழலாகுமா மகனே, சந்தனம் சேராகுமா. தாப்பனும் பிள்ளையும் யாருப்பா? கால் வந்துட்டுவாங்க. மகனே, உன்னுடைய உள்ளத்தை ஆராய்ந்து பார்த்தேன். இந்த மகனுடைய மனமும் அறிவும் நமக்கு ஒட்டு வருமா? அவன் புத்தியில் மாற்றம் தெரியுத, கல்வியில தளர்ச்சி தெரியுத, இவனுடைய எதிர்காலம் நான் நினைக்கிறது மாதிரி இருக்குமா இல்லாட்டா மாறி விடுமாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. இப்போ கல்வியிலும் கொஞ்சம் குழப்பம், வீட்டுக்குள்ள அடங்கி நடக்கிறதுனையும் ஒரு தப்பு. இதுக்கு கிரகம் ஒரு காரணமா இருந்தா karuppasamy என் பிள்ளைய ஒழுக்கமா நல்லா வாழ வச்சு தர வேண்டியது உன் பொறுப்பு தான். பணம் நான் எவ்வளவு நாளும் செலவழிக்க, என் பிள்ளைய வாழ வச்சு கொடுத்துறியான்னு கேட்க வந்திருக்கியான். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? என்னம்மா? இதற்கிடையில இவனுக்கு உடல்நிலையில கொஞ்சம் அப்பப்போ வலியும் வேதனையும் இருக்கு. என்னடா அதெல்லாம் சரியாக்கி வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
இந்த வருஷம் 10th நல்லா மார்க்.
வாங்கி தந்துருந்தேன். 427 மார்க் வாங்குவான். நீ 480 மார்க் வரை எதிர்பார்க்க 427 மார்க் வாங்குவான். வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே. படிச்சவன் முன்னால தன்னுடைய படிப்பை வெளியே சொல்றது இனிமையானது. மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிதே. உயர்ந்தவங்களோடு சேர்ந்துறது புரியுதா? கற்றார் முன் கல்வி குறைத்தல் மிக இனிது, மிக்காரை சேர்தல் மிகனான முன் இனிது. அதனால படிச்சவங்க கிட்ட படித்த என்ன செய்யணும்? நம்ம அறிவை பகிர்ந்து கொள்ளணும். கொஞ்சம் கண்ணை மூடு, உன் கையை என்கிட்ட தான் உன் மனசை அறிவை பார்க்கட்டும். நான் கண்ணை முடிக்கா. இவன் சொல்றதுல லேட்டு, எழுதுறதுல ஸ்பீடு. ஓகே, கால் வந்துட்டா. எழுதுவாண்டா, மண்டைக்குள்ள நான் இருந்து எழுத வச்சிருந்தேன். ஓ, இந்தா நான் சொன்ன மார்க்கை நீ எடுப்ப. 427 மார்க் எடுப்ப, வெற்றி உண்டு.
கொஞ்சம் ஞாபகம்
ஆனா 426 அரை தான் எடுப்பேன். அரை மார்க் நான் போட்டு விட்டுருவேன் போ.
கொஞ்சம் ஞாபகம் சக்தி கம்மி.
ஆமா, வேற எதையும் நினைக்காம படிப்பு நினைக்க மாட்டேங்கான், சரியாயிருவான் போ.
கொஞ்சம் ஞாபகம் சக்தி கம்மி.
தேவசமா கொஞ்சம் மறந்துடுறேன் ஏதோ வந்து.
யாரு நீங்களா? உங்க தள்ளிவா, உங்க தள்ளிவா. மனசை அடக்கு, என்னைய மட்டும் சிந்திச்சுக்கா. இன்னையிலிருந்து ஞாபகம் நிறைய வரும். ஓ நல்லா இருக்கு. சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு போப்பா, அரைகுறையா ஓடி போயிடாத. அதே ஓசூர் முருகன் கோயில் எல்லை. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, கொண்டு வந்தது என்னடா தம்பி மீசை முறுக்கு. மீசை முறுக்கி வச்சிருக்கியா? தான் பாடினப்பா. இன்னொரு தடவை வந்துட்டுவா. உன்னுடைய கட்டுமனை ஆகிய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன், ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியம் சரியில்லை. என்னடா அது ஏன் karuppasamy இப்படி ஓயாம வந்து தள்ளிக்கிட்டு என்ன சீவனை வாங்குது?
ஆமாம்.
சரியாக்கி கொடுங்களேன், வேற எதுவும் பிரச்சனையா? ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் ஒரு நாள் நல்லா இருக்கு, ரெண்டாம் நாள் படுக்குன்னு படுத்துக்கிடுது. இதுக்கு மாற்றம் என்னன்னு கேட்க வந்திருக்கியான். கால் வந்துட்டு வா. அந்த ஏரியால முனீஸ்வர சுவாமி இருக்காரா?
இருக்கு இருக்கு.
நல்ல பெரிய அருவா வச்சிருப்பாங்களா?
ஆமாம்.
அங்க எதுவும் எலுமிச்சை பழத்து மாலை போட்டியா?
நான் போட்டுக்கிறேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு தரம் மாலை போட வேண்டியிருக்கு.
சரி.
நான் வந்து நிற்காம பாரு, அதான் கேட்டேன். கால் வந்துட்டு வா. இப்போ கொஞ்சம் கடன்கள் இருக்கு. இதற்கு இடையில பணம், தங்க நகை சம்பந்தமாக ஒரு சின்ன தேடல் மண்டையில ஓடுது. சாமி மண்ணுக்கு கீழே கிடைக்குமா அல்லது மண்ணுக்கு மேல கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம். எப்படியோ கிடைச்சிடணும், பொண்ணு வேணும், பொருள் வேணும், கடனை தீக்கணும், நீ என்னை காப்பாத்திட்டா போதுய்யா.
வீடு ஒன்று விற்கணும்.
ஆமா, கால் வந்துட்டுவான். வித்துடலாமையா? முடியாது, பூட்டி போட்டிருக்கான், திறந்து விட்டுருவான். உன் வீட்டை கொஞ்சம் பாக்குறேன், கண்ணை முடிக்கா. இறந்து போன முன்னோர்கள் ஆன்மாவுல ஒண்ணு அந்த வீட்டுக்கு வருது. அது ஒரு கன்னி தேவதை. அந்த வீட்டை விற்க முடியுமான்னு பார்த்தேன். இந்த தை 30 கூட ஒரு அட்வான்ஸை வாங்கி தரேன், உன் கடனை தீர்த்துருவோம்.
சரி.
புரியுதா? அதுல இருந்து 2.25 ஆண்டுகளுக்குள்ள இன்னொரு வீட்டை உருவாக்கி தரேன்.
சரி.
உனக்கு வெற்றி மாலை கொடுக்க சொல்லி உத்தரவாயிடுது.
சரி.
கண்ணை முடிக்கா, என்னைய நினைச்சுக்கா.
கூப்பிடுப்பா கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, மலை போல் இருக்கும் கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, arulvakku சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு.
இந்தாடா வித்து அடைந்து கொள்ளலாம். நல்லாரு ஆனந்தமாறு மகனே, இந்த மாலையை கொண்டு அந்த வீட்டுல போடு சொல்லுவாங்க. என் கோயில்ல கல்யாணம் முடிச்சது யாரப்பா? நீங்க ரெண்டு பேரும்
தங்கராஜ் சாமி ஸ்டாண்ட் ஏதாவது வாங்கணும், கூட ஒரு 700 போட்டுட்டு நான் சாமிகிட்ட வந்து காமிக்கிறேன் கோயிலில் வச்சு.
போட்டுடுவோம். உன் பேர் என்ன பேருடா? மித்ரேஜ். சத்துருனா எதிரி, மித்துருனா நண்பன் அர்த்தம். புரியுதா? அதனாலதான் ஒரு பாட்டுல ஐயப்ப சாமியை பத்தி பாடுவான். சரணம் சொல்லி கூப்பிடுவோம் சபரிமலை வாசனை, வரணும் என்று அழைத்திடுவோம் வரம் கொடுக்கும் ஈசனை, அருளை தரும் ஆண்டவனை அன்பருக்கு மித்திரனை. மித்திரம்னா யாரு? ரட்சிப்பவன் என்பது பொருள். காப்பவன், நண்பன், உலகத்துக்கெல்லாம் அவன் தோழன். யாரு? ஐயப்பசாமி. ஐயப்பசாமி தான் மட்டும் இல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வ அவதாரங்களும் இந்த உலக உயிர்க்கெல்லாம் தோழமை கொண்டவன் என்பது பொருள். காப்பவன், மித்ரேசன், ஈசன் காப்பவன் என்பது பொருள். ஆனா 9 மாதமா பிள்ளைக்கு படிப்பு மண்டையில சரியா ஏற மாட்டேங்குது. ஏன்னு கேட்டேன், சனி பகவானுடைய ஆட்சியினுடைய தன்மை இவன் மனதை சொல்லுக்கடங்காத ஒரு மனநிலைகளை இப்போ உருவாக்கி வச்சிருக்கு. அவன் இஷ்டத்துக்கு தான் உட்காருவான், நம்ம இஷ்டத்துக்கு உட்கார மாட்டான். உண்மையா இல்லையா? அதே மாதிரி இவனுக்கு இப்போ சின்ன வயதா இருந்தாலும் நட்பு சரியில்லை. இந்த நிலைகள் மாறுமான்னு கேட்டேன். மாறும், கவலைப்படாத. நீ வணங்க வேண்டிய தெய்வம் என்னையும் எம்பெருமான் நாராயணனையும் கும்பிட்டுட்டாலே அவன் சரியாயிருவான். கால். அப்படியா? நீ நினைக்கிறது மாதிரி ஃபர்ஸ்ட் ரேங்கான இடத்துக்கு வந்துருவானா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. என்ன
நல்ல மார்க் வாங்கினா போதும் சாமி. அவன் எதிர்காலம் நல்லா இருந்தா போதும்.
தம்பி வெளிநாட்டில் போய் நல்ல தொழில் நடத்தக்கூடிய அளவுக்கு படிச்சு வருவார். நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய வாக்குல ஒரு பொழுதும் எதிர்மறையான வார்த்தை நான் பேசி பழகாதவன். புரியுதா? நல்லதை மட்டுமே பேசி பழகியவன் நான். அதனால என்னுடைய வாழ்த்துக்கள் நிச்சயமாக புனிதமானதாகவே இருக்கும். வெளிநாட்டில் அமெரிக்காவில் கனடாவில் போய் இருப்பான். இன்னைக்கு உன் டைரி எடுத்து எழுதி வச்சுக்கா. நீ பெரிய தொழிலதிபராக இருப்பான். 25 பேருக்கு வேலை கொடுப்பான். பல கோடி சம்பாத்தியம் பண்ணுவான். புகழுடையவனா இருப்பான். அதற்கு இடையில 22வது வயது, இப்போ வயசு எத்தனை?
13.
22வது வயசுல ஒரு சின்ன ஆபரேஷன் நடக்க வேண்டியிருக்கும். ஆபத்து இல்லாம சிம்பிளா நடக்கும். புரியுதா?
எதுவுமே நடக்க வேணாம். என் பையன் நல்லா இருந்தா.
அந்த அறுவை சிகிச்சை நம்மளை மேன்மைப்படுத்தக்கூடியது. இப்ப நான் எவ்வளவு இருக்கேன், எனக்கு கண்ணுல ஆபரேஷன் பண்ணலையா, பிஸ்டுலா ஆபரேஷன் பண்ணலையா, பண்ணிருக்கல. சரீரம் எடுத்த கர்மாவை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதுதான் இந்த விதி. 22வது வயதில் ஆபத்து இருக்காது, நோயாக இருக்காது, பிணியாக இருக்காது.
சரி.
அது வெற்றிகரமா இருக்கும், மேன்மையா இருக்கும். கால் விட்டுவா.
வீடு மட்டும் ஒண்ணு விற்கிறதுக்கு, அங்க இருக்கிறத வித்து இங்க நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன் சாமி. அந்த இது மட்டும் நல்ல
நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காம ஒரு வருஷமா உன்னை தள்ளாடிக்கிட்டு இருக்கு. மாசி சிவராத்திரிக்கு பின்பு அது விற்பனை ஆகும். அதுல 2 பேரும் கொஞ்சம் போட்டியா பேச்சுவார்த்தை நடக்கும்.
அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க சாமி. அது நல்லபடியா கிரையம் முடிஞ்சு இங்க.
2 பேரும் போட்டியாக பேச்சுவார்த்தை நடக்கும். அதுல குழப்பம் இல்லாம உனக்கு வெற்றியை நடத்தி தாரேன். சந்தோஷமா இருக்கலாம். கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு அப்படியா? இந்தா உனக்கு பணம் கொடுக்க சொல்லி கட்டளையாயிருக்கு, வாங்கிக்கா. ஆனந்தமா இரு மகளே. இந்தா செல்வாக்கா இருப்பா, கல்வி ஞானம் பெறுவாய், உள்ளடங்கி நடப்பாய், வாழ்க. karuppasamy. ஆமா, அப்படியா? அதே தாராபுரத்து எல்லை வீடு மனை சம்பந்தமா மனக்குழப்பம் யாருக்கு? என்ன அப்படி? முருகா, ஒரு வழியில 2 பாதையா? கால் வந்துட்டு வாங்க. கொஞ்சம் கண்ணை முடிக்காமா? உன்னுடைய ஆன்மாவின் உள்ளொளியை பார்த்தேன். ஒரு அம்மன் தெய்வத்தினுடைய சக்தி உன்னுடைய ஆத்மாவில பதிவாகிருக்கு.
உனக்கு தெரிஞ்சிருக்கா இதுவரை? தெரியும். அந்த அம்மாவை கேட்டேன், இவளுக்கு பங்குனி பொங்கலுக்கு அடுத்து இவ வாழ்க்கையில எல்லா ஆனந்தமும் நடக்கும், உன் பையனுடைய விஷயமும் தெளிவாக நடக்கும். ஆனா உன் பையன் உன்னுடைய மனதுக்கு மீறிய வார்த்தைகளையும் செயலையும் கொஞ்சம் அடைந்து கொண்டு இருக்கிறான். அதுக்கு கிரகம் காரணமா மற்றவங்களுடைய துஷ்பிரயோகம் காரணமா இருக்கும்னு உன் உள்ளத்தில் ஒரு சந்தேகம் இருக்கு. இருக்கா? கால் வந்துட்டு வா. அந்த ஆத்ம சக்தியை வளமாக்கி உன் பிள்ளைய தெளிவாக்கி 1.5 ஆண்டுகளுக்குள்ள வீடு சம்பந்தமான வெற்றியையும் தாரேன். சரினா? ஒரு பெண்ணால ஒரு மனம் பாதிக்கப்படும். என்ன அத அந்த பாதிப்பை பெருசா இல்லாம அடக்கி மறைச்சி நிறைச்சி வாழ வைக்க அந்த அப்படி வெற்றி அடைவாய் மகளே. வா. யாரையும் கோவப்பட்டு ஏசிராத, உன் கையில சூலம் இருக்கும். புண்ணியம் அடைவாய், வாழ்க பெறுவாய். யாரு வா உனக்கு? அக்காய். சரி சரி சரி. karuppasamy. ஆமா, அப்படியா? ஆசீர்வாதம் பெற்று போட்டோம். காலைல வந்துட்டு வாங்கப்பா. ஏன்னா நீ மனம் நொந்துக்கிடுவியான் சொன்னாரு. இவன் நம்ம கோயிலுக்குள்ள பிள்ளை, இவனுக்கு ஒன்றும் சொல்லாட்ட நொந்துக்கிட்டு போயிடுவான்டா, ஆசீர்வாதம் பண்ணி விடுன்ட்டாரு. சரின்றுவோம். அவர் சொல்ல மீறக்கூடாதா நம்ம? உண்மையா இல்லையா? என்னம்மா? 1 2 3 4. என்ன சாமி பேசுறீங்க? என்ன விஷயம்? உள்ளுக்கு சத்தம் கேக்கு கர் கர் கர். என்னம்மா கர்ப்பப்பை சம்பந்தமா உனக்கு என்னம்மா மனசுக்குள்ள குழப்பம்?
கர்ப்பப்பை சம்பந்தமா பையனுக்கு கல்யாணத்துக்கு
எனக்கு அந்த கர்ப்பப்பை சம்பந்தம் தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆமா
ஆப்ரேஷன் பண்ணிருக்கு
கால் ஆபரேஷன்.
பிறந்தது.
சரி, கால் வந்துட்டு வா. மெய்யான அன்பே தெய்வீகமாகும். உண்மைதானே? என்னடா?
ஆமாம்.
ஆமா. பையனுக்கு தொழிலையும் வாழ்க்கையும் சீரமைத்து கொடுக்கணும்.
ஆமாம் சார்.
உங்க உள்ளத்துக்கு கோணாம அவனை நடக்க வைக்க, கவலைப்படாதீங்க. வண்டி வாகனத்தை மட்டும் கொஞ்சம் அடக்கி நடக்க சொல்லுங்க.
சரி.
என்ன செல்வாக்கா இருக்க வைக்க. வேற என்னப்பா வேணும் உனக்கு?
அவனுக்கு கல்யாணம் நடக்கணும் சாமி.
கல்யாணம் தான் வேணும். கல்யாணம் பேசினாலே வேண்டாங்கிறான்.
பொண்ணு இருக்கு.
நான் ஒரு ஆசை, எனக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. நீங்க உங்களுக்கே கட்டுப்பட வைக்க, அதெல்லாம் தப்பு இல்லையே. நான் யாரை கூப்பிட்டாலும் ஏன் பொண்டாட்டி தான் ஏற்றுக்கிடுவாங்க எங்க அப்பா அம்மான்னு ஒரு பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கேன். நம்ம அதுக்கு என்ன செய்ய முடியும்? அவன் ஃப்ரெண்டுகள்கிட்ட அப்படிதான்டா சொல்லிக்கிட்டு அலைதான். புரியுதா? புரியுதா புரியலையா?
புரியுதுங்க சாமி. நல்லா
என்ன செய்யலாம்? நல்ல பொண்ணா இருக்கணும். உனக்கு நல்ல பொண்ணா இருக்க மாட்டான், அவனுக்கு நல்ல பொண்ணா இருப்போம். ஏத்துக்கிட வேண்டியதானு.
என்ன செய்யணும்? கேட்டுக்கலாம். பாரு என் பிள்ளைய பாரு, எப்படி கள்ளமில்லாம ஆமாங்க சரிங்க பாரு. அதான்டா தெய்வீகமான மனம். பொறுமையாக இருந்து ரட்சணை செய்யுங்கள். ஐப்பசி மாதம் வரை அவன் கல்யாணத்தை பத்தி பேசாதீங்க. ஒரு சின்ன சர்க்கல் ஏற்படும், அதுல அவன் உள்ள மாறும். அப்பொழுது புனிதமான வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். இந்தா ஒரு 30 லட்சம் ரூபா தருவேன், வாங்கிக்கா. நல்லா இருடா மகனே, ஆனந்தமார். இந்தா நற்கனியாய் இருப்பாய் என்று வெற்றி அடைவாயம்மா, வாழ்க. karuppasamy வா மகளே. யார் அது? வரக்கூடிய பௌர்ணமி வரை பொறுமையா இருக்கணும் அம்மா நீங்க. அதுக்கு பிறகு என்னை வந்து கேளுங்க.
காசு கைக்கு வந்து சேர மாட்டேங்குது.
இந்த எடுத்த காசு இங்க போட சொல்லிடுதே karuppasamy. இந்த காசை தான் எடுத்தேன், இங்க போடுறான்ட்டாரு, கொடுக்கல.
கடையும் வந்து தொழிலும் இல்லை.
எதுவுமே கேட்க வேண்டாம். பௌர்ணமி வரை கால அவகாசம் இருக்கு, பொறுமை வேண்டும். பொறுத்திருங்கள், பொறுத்திருங்கள். karuppasamy வேலூர் அகாடமி படிக்கிறவன் யாரு? சிந்து நதியின் மீசை. இன்னொரு கால் விட்டு வா. புத்தியாச்சே வா. ஐபிஎஸ்ஆ ஐஏஎஸ்ஆ?
சாமி ஸ்டேட் சர்வீஸ் டிஎஸ்பி கிடைச்சா போதும் சாமி. குரூப் 1 சர்வீஸ் தமிழ்நாடு.
உனக்கு சீல் குத்தி முத்திரையெல்லாம் அடிச்சாச்சு, நீ பாஸ் ஆயிட்ட, போஸ்டிங் போட்டாச்சு. கால் வந்துட்டு வா. வெற்றிமான கூடிய என் பிள்ளைக்கு கூப்பிடு karuppasamy, எல்லாரும் சேர்ந்து கூப்பிடுங்க.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, arulvakku சித்தர் ஐயப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
இந்தா நல்லா இரு மகனே, ஆனந்தம் அடைவான். அதே வேலூர் எல்லை முல்லை மலர் மேலே. என்ன பாட்டை நிறுத்திட்டாரு? இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா. உன்னுடைய ஆத்மாவை நான் ஆராய்ந்து பார்த்தேன். ஒரு பெரிய நம்பிக்கை துரோகத்தால நீ பாதிக்கப்பட்டவன், உண்மையா இல்லையா?
ஆமாம் சாமி, உண்மைதான்.
உன்னுடைய பணத்தை உன்கிட்ட அர்த்தமில்லாம ஆசையோட ஒருத்தன் பேசி பழகி அதை உனக்கு நான் ரெட்டித்த முறையில தாரேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி அப்படி அந்த பல லட்சத்தையும் அபேஸ் பண்ணிட்டு போயிட்டான்.
ஆமாம் சாமி,
அந்த பணம் திருப்பி கிடைக்குமா அப்படின்னு நான் கேட்டேன். ஆளே அட்ரஸ் இல்லை karuppasamy.
ஆமாம் சாமி.
கால் வந்துட்டு வா.
மணி எத்தனை? அதனால அந்த பணம் திரும்பி கிடைக்குமான்னு கேட்டேன். ஒரு நாள் அவனை உன் கண்ணுக்கு முன்னால கொண்டு வந்து விட்டு போலீஸ்ல பிடிக்க வச்சு கொடுக்குறேன். அந்த பணத்தையும் வாங்கி தரேன்.
சரிங்க சார்.
இப்போ நிறைய கடன்களை பெற்று தேவையில்லாம தெருவில் அலைத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியான். என்ன வேலை பார்க்க?
இப்போதைக்கு எதுவும் இல்லாமல் இழந்து தான் நிற்கிறேன் சார். எதுவும் பண்ண முடியாமல் தான் இழந்து நிற்கிறேன் சார்.
நிறைய பேர்களை சந்திச்சுக்கிட்டு வாரிய.
கடனுக்காக காசு கேட்க போய் எதுவும் கிடைக்காம சுற்றிட்டு இருக்கேன் சார்.
கால் வந்துட்டு வா. அந்த பணத்தையும் மீட்டி தரணும். எப்பண்டா கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு தவறாக கேள்வி வரப்போகுதோ, ஒருவேளை நமக்கு எதுவும் அரெஸ்ட் வாரண்ட் ஆயிருமோ அப்படிங்கிற உள்மன பயம் உனக்கு இருக்கு. அதுக்கு முன்னால ஒரு சிறந்த வழக்கறிஞரை பார்த்து நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணி எனக்கு இப்படி நடந்தது, நான் உண்மையான குற்றவாளி இல்லை என்பதை நீதிமன்றத்தில் சொல்லி உன்னை காப்பாத்தி வெற்றியாக்கி தாரேன். உன்னை ஏமாத்தவனை பிடிச்சி சிறையில் அடைக்கேன். கால் உண்டுவான். கருப்பசாமிக்கு இப்போ ஒரு தொழில் பார்க்கணும்னு ஒரு மனசுக்குள்ள உள்ளம் தோணுது.
ஆமாம் சார்.
அதுக்கு தேவையான பணம் இல்லை.
ஆமாம் சார்.
ஒருத்தர்கிட்ட கடன் கேட்கலாமான்னு ஒரு மனசு, செக்யூரிட்டியா கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை.
எல்லாத்தையும் மாற்றிட்டு தான் முழிச்சிட்ருக்கேன் சார்.
அதனால ஒரு அமௌண்ட்டை வாங்கி தரேன், தொழிலை பாரு, வெற்றியாக்கி தரேன். இந்தா ஜெயிச்சு காடா மகனே,
பேங்க்லேருந்து லோன் கட்ட முடியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கேன் சார். நாளைக்கு இன்னும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
கவலைப்படாத, நீதிமன்றத்தை அணுகுவாய். வெற்றி உண்டு. போயிட்டு வா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.